வெற்றிமாறன் படத்துல எல்லாம் மூணாவது ரமேஷ் இருக்கிற மாதிரி தியாகராஜ குமார் ராஜா நல்ல படத்துல எல்லாம் பேர்டுவர்ஸ் இருக்கிற மாதிரி கருப்பன் பேச்சில் உண்மை இருக்கிற மாதிரி மோடி பேச்சில் எப்பவும் பொய் இருக்கிற மாதிரி ராகுல் காந்தி போகிற வழியில் ஸ்வீட்டு கடை இருக்கிற மாதிரி அண்ணனோட ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் நான் இருப்பேன் நான் வந்து ஒரு நிலைய வித்வான் அதனால் என்னுடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து அண்ணனுடைய ஆளுமை பற்றியோ எழுத்து பற்றியோ இல்லாமல் அண்ணனை பற்றி தான் இருக்கும் பொதுவாக நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் அண்ணன் என்னை பற்றி எழுதியிருந்தார் அது வந்து கொஞ்சம் ஓவராக புகழ்ந்து எழுதியிருந்தார் நான் ஃபோன் பண்ணி என்னன்ன ஓவராக இருக்குது அப்படின்னு அப்போ நீ என்ன புகழ்வே அப்படின்னாரு ஸோ வந்து எங்களுக்குள்ளே எப்போவுமே ஒரு கிவன் டேக்கன் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த கிவன் டேக்கங்கிறது எல்லாத்தையும் தாண்டிய அன்பு மட்டும்தான் தோழர்களே மேல்கணக்கு இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தின் எப்படி வந்து அண்ணனின் முதல் தம்பியாக நான் எப்போதும் இருக்கிறனோ அதுபோல் அண்ணனின் பெரும்பாலான புத்தகங்களுக்கு முதல் வாசகனாகவும் நான் இருப்பேன் எப்போவுமே அவர் வீட்டுக்கு போகும்போது அந்த அவர் எழுதி கொண்டிருப்பதை பார்ப்பேன் அதற்கு அடுத்தது அடுத்தது அதோடைய எழுத்து வடிவத்தை பார்ப்பேன் பிரதியை பார்ப்பேன் அப்புறம் ஃபைனலாக புத்தகம் வரும்போது லே அவுட் ஆகி வரும்போது முதல் பிரதியை பார்ப்பேன் எப்போவுமே அந்த பாக்கியம் வந்து எனக்கு எப்போவுமே உண்டு அப்படி வந்து இந்த புத்தகமும் முதல் பிரதியவே வீட்டில் பார்த்துவிட்டு முதல் வாசகனாக ஒரே சிட்டிங்கில் உட்காந்து படிச்சுட்டேன் எனக்கு வந்து பர்சனலாக யுகபாரதி அண்ணன் வந்து எப்போதுமே ஒரு ஆசான் அப்படிங்கிறத தாண்டி சமகாலத்தில் ஒரு ஆசானாக இன்னை வழிநடத்தி செல்பவர் அது வந்து என்னென்னா இன்றைக்கு இந்த தலைமுறை வந்து ஒரு மிகப்பெரிய சவால்களுக்கு நடுவில் இருக்கும் இந்த தலைமுறை வந்து நழுவ விட்டதுங்கிறது ஏராளமாக இருப்பது அவர்கள் தழுவிக்கொண்டது ஏராளமாக இருப்பது அதுக்கு தாண்டி இந்த நைன்டி கிட்ஸ் வந்து ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்ட ஒரு இடத்துல நிற்கிற ஒரு இடமா இருக்கும் எப்போவுமே இதற்கு நடுவில் நம்முடைய பண்பாட்டை நம்முடைய இலக்கியத்தை நம்முடைய மண்ணை நாம் விட்டுவிடக்கூடாத நம் நிலத்தின் பெருமைகளை சிறுமைகளை எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு யாராவது வேண்டும் அப்படி இந்த தலைமுறைக்கு இந்த தலைமுறையை சேர்ந்த ஒருவராகவே இருக்கக்கூடிய ஒருவராக தான் நான் யோகபாரதி நான் பார்க்குறேன் ஏன்னா ஒரு கவிஞருக்கு ஒரு கலைஞருக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன் நான் இப்போ வந்து கடற்கரை எழுதின பாரதி விஜயம் புத்தகத்தை வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு மிகப்பெரிய புத்தகம் அது தினமும் காலையில் பாத்ரூம் போகும்போது பத்து பக்கம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி பத்து இருபது பக்கம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரதிங்கிற அந்த ஆளுமை தமிழ் சி சமூகத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்தான் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு கவிஞனின் இருப்பு என்ன என்பதை வந்து அந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப தீவிரமாக உணர்த்தும் ஒன்றாக இருந்தது ஒரு கலைஞன் இருப்பு என்ன என்பதை அப்படி நவீன காலத்தில் இன்றைக்கு பாரதி விஜயம் யுகபாரதி விஜயமாக நான் பார்க்கிறேன் ஏன்னா ஒரு கவிஞரின் இருப்பு ஒரு கலைஞனின் இருப்பு அப்படிங்கிறது வந்து வெறுமனே தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்துவது தான் சார்ந்த கலையை தன் கலை இருப்பை வெளிப்படுத்துவது மட்டும் இல்லாமல் சமூகத்தோடு இலக்கியத்தோடு அரசியலோடு தொடர்ந்து இந்த சமூகத்தை ஒரு இன்ச்சாவது மேலே எடுத்துகிட்டு போகக்கூடிய செயல்பாடுகளில் தொடர்ந்து ஈடுபடுவனாக அவன் இருக்க வேண்டும் அவன்தான் காலத்தில் அழியாதவனாக இருக்கிறான் அப்படியான விஷயத்தை இன்றைக்கு இருப்பவர்களில் முக்கியமாக செய்து கொண்டிருப்பவர் வந்து யுகோபாரதி அண்ணன் நீங்கள் அவரை தொடர்ந்து கவனிச்சிங்கன்னா அவருடைய குரல் வந்து எப்போவுமே சமூகத்தில் வந்து சமூகத்திற்கான குரலாக ஒழித்து கொண்டே இருக்கும் அவர் இன்றைக்கி நிறைய சம்பாதிக்கிறாரு தமிழின் மிக முக்கியமான பாடலாசிரியாக இருக்காரு அவர் அந்த ஸ்பேஸில் அழகாக இருந்துட்டு போயிட்டே இருக்கலாம் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க ஆனால் அப்படி இல்லாமல் அவர் தொடர்ந்து தன்னுடைய குரலை இந்த சமூகத்திற்காக ஒழிக்கிவிட்டு கொண்டே இருக்கிறார் அதில் முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறது நிறைய கவிஞர்கள் நான் சினிமாவில் இருக்கிறதுனால பாடலாசிரியர்களாக நம்ம நிறைய பேர் சந்திப்போம் கவிஞர்களாக நிறைய பேரை சந்திப்போம் அவங்கள்ட்ட அபாரமான திறமை இருக்கும் அபாரமான சொல்லாடல் இருக்கும் அதெல்லாம் இருக்கும் ஆனால் அது சீக்கிரமாக தீர்ந்து போய்டும் நிறைய பேரை நான் அது மாதிரி பார்த்துருக்கேன் அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு மரபு தெரியாது அவங்களுக்கு சங்க இலக்கியத்தோடலாம் எந்த தொடர்புமே இருக்காது அவங்க படித்த ரொம்ப சிறிய ஒரு ஸ்பேஸில் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களோட காண்டம்பரரியாக சில விஷயங்களை மட்டும் தான் அவங்களால் செய்ய முடியும் மரபும் சங்க இலக்கியமும் அதே நேரத்தில் தீவிரமான நவீனத்துவமும் தெரிந்த எனக்கு தெரிந்து இவ்வளவு தீவிரமாக தெரிந்த ஒரே பாடலாசிரியர் இன்றைக்கு யுகபாரதியம் தான் நான் நினைக்கிறேன் நான் வந்து இதை வந்து யாரையும் காயப்படுத்துறதுக்காகவோ அப்படிலாம் சொல்லலை இது என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்து சொல்கிறேன் அதனால தான் அண்ணன்ட்ட வந்து எந்த விதமான ஸ்பேஸ்லேயும் இயங்கிக்கிட்டே இருக்க முடியும் அவர் ஒரு கிராமிய பாடல் எழுத முடியும்னா அவரால் நம்முடைய நாட்டார் குரலாக ஒழிக்க முடியும் ஒரு ஒரு சிட்டியில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸில் ஒரு லவ்வை சொல்லணும் அப்படின்னா நவீனமான ஒரு குரலை ஒழிக்க முடியும் இப்படி சேர்ந்த ஒரு கலவையாக அவர் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து சங்க இலக்கியத்தோடும் நமது பண்பாட்டு அரசியலோடும் அவர் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நெருக்கமான விஷயம் அது வந்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு மிக ஆழமாக தெரியுது ஏன்னா இந்த புத்தகம் வந்து ரொம்ப இத்தனை பக்கங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய உலகம் நமக்குள்ளே விரியுது அவர் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடியக்கூடிய அந்த புத்தகத்தோட முன்னுரையில் அவரே எழுதியிருக்காரு இதை எழுதி முடிக்கும்போது எனக்கே என்னை பிடித்தது அப்படின்னு இதை படிக்கும்போது உங்களுக்கே உங்களை பிடிக்கும் அப்படியான ஒரு புத்தகம் இது இந்த ஒரு வானத்தில் பறப்பதைப் போல நான் உணர்ந்தேன் அப்படின்னு எழுதியிருக்காரு அதே மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கும் பறப்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கிறது வன்பிறனில் தொடங்கி வண்ணதாசன் வரைக்கும் சொல்லிக்கிட்டே போகிறாரு அது ஒரு சங்கப்பாடலை நமக்கு அறிமுகப்படுத்துறது தான் ஏன்னா உண்மையிலே சங்கிலே தோட்டத்தலோட எனக்கு அந்த அறிவே கிடையாது அதை படிப்பதற்கு வந்து மிகவும் கடுமையான வார்த்தைகளும் அது அந்த ப்ராக்டிஸும் இல்லாத ஒரு ஆள் தான் ஆனால் எனக்கே வந்து இந்த சங்க இலக்கியத்தை அறிமுகப்படுத்துனது மிகவும் எளிமையாக அறிமுகப்படுத்தினது தான் ஸோ அப்படியான ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து இந்த புத்தகத்திலும் செய்திருக்கிறார் இந்த புத்தகத்தில் வந்து மிக எளிமையாக நிறைய விஷயங்களை சங்க இலக்கியத்தோடு சங்க இலக்கியத்தில் ஆரம்பித்து நம் வாழ்க்கையோடு தொடர்புடைய நிறைய விஷயங்களை தத்துவங்களை அதான் சொல்கிறேன் அங்கேருந்து ஆரம்பித்து ஐகூ ஜென் மரபு சூஃபி எல்லாமே இதுக்குள்ளே பேசப்படுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இதை பற்றி போவே ஐயாவோ ஆர்முகத்தம் இன்னும் டீட்டெயிலாக பேசுவாங்க எனக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு அற்புதமான எளிமையான கையேடாகவும் இருக்கிறது சங்க இலக்கியத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு அதே நேரத்தில் வாழ்க்கையை பற்றி தத்துவத்தை நம் வாழ்க்கை தத்துவங்களை பற்றி அழகாக ஒரு உற்ற நண்பனாக சொல்லக்கூடிய துணியும் மிக எளிமையான ஒரு துணியும் இதில் இருக்குது அதனால் தவறாமல் இந்த புத்தகத்தை எல்லோரும் படியுங்கள் அதையும் தாண்டி அண்ணனுக்கும் எனக்குமான இந்த மிக நீண்ட தொடர்பில் இப்படியான ஒரு முதலில் ஒரு கூட்டத்தில் அன்பும் அறிமுகமும் செய்யக்கூடிய பாக்கியம் தொடர்ந்து அவர் மூலமாக எனக்கு கிடைக்கிறது மற்ற எல்லாவற்றையும் விட அதை என்னுடைய இந்த கலை வாழ்க்கைக்கு கிடைத்த பெருமையாக நான் நினைக்கிறேன் அப்புறம் வந்து அன்னி பற்றி சொல்லணும் ஏன்னா அன்னி வந்து கரெக்டாக இல்லை அதான் அவரே எழுதியிருக்க மாதிரி தொடர்ந்து அவருக்கு வந்து எழுதி எழுதி வந்து வலது கை வழியே வந்துருச்சு ஏன்னா அப்படி வந்து எப்போ போனாலும் அந்த சிஸ்டத்தில் உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பார் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருப்பார் அப்படி ஒருத்தவர் இயங்கணும் அப்படின்னா நிச்சயமாக தொந்தரவு இல்லாத தொந்தரவு தராத ஒரு நல்ல மனைவி அமையணும் அப்படி வந்து அன்னி வந்து அமைஞ்சிருக்காரு அமைஞ்சிருக்காங்க அதனால தான் அவரால் இயங்க முடியுது இந்த மேல் கணக்கு சரியாக வரணும்னா ஃபீமேல் கணக்கு கரெக்டாக இருக்கணும் அது வந்து அன்னி கரெக்டாக இருக்கிறதுனால தான் ஸோ எல்லாரும் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு ஒரு அற்புதமான அனுபவத்தை பெறுங்கள் நன்றி வணக்கம்